வீட்டிற்கோ அல்லது வணிக பயன்பாட்டிற்கோ ஒரு மின் இணைப்பு பெற வேண்டுமென்றால் சாதாரண பொதுமக்கள் மனு கொடுத்து மின்வாரிய அலுவலகத்திற்கு அலையோ அலையோ என்று அலைந்துதான் பெற முடியும். ஆனால் திருப்பூரில் இரு தளங்கள் கொண்ட திமுக அலுவலக கட்டிடத்திற்கு 3 வீட்டு உபயோக மின் இணைப்புகள் மற்றும் 2 வணிக பயன்பாட்டிற்கான மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் ராஜாராவ் வீதியில் உள்ள இந்த திமுக அலுவலகம் திருப்பூர் தெற்கு எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான செல்வராஜ் பொறுப்பில் உள்ளதாக கூறுகிறார்கள். மாசா கெத்தா என சிலாகிக்கும் ஸ்டாலின் அவர்களே, இதுதான் உங்கள் மாசா? இதுதான் நீங்கள் உங்கள் கட்சியினருக்கு சொல்லிக் கொடுக்கும் கொள்கையா? திருப்பூர் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்க தலைவர் அளித்த புகாரில் கடந்த வாரம் மின்வாரிய அதிகாரிகள் 8000 ரூபாய் அபராதம் விதித்ததாகவும் வீட்டு மின் இணைப்புகள் வணிக மின் இணைப்புகளாக மாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்டிடத்திற்கு பல மின் இணைப்புகள் குறித்து எவ்வளவு பெரிய நடவடிக்கை என பார்த்தீர்களா? பாமர மக்கள் குறிப்பிட்ட காலத்திற்கு பின் ஒரு நாள் தாமதமாக மின் கட்டணம் செலுத்தினால் கூட மின் இணைப்பை பிடுங்கிச் செல்லும் மின்வாரிய அதிகாரிகள் இவ்வளவு பெரிய முறைகேட்டில் ஈடுபட்ட திமுக அலுவலகம் மீது நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்ற கேள்விக்கு அது திமுக அலுவலகம் என்பது மட்டுமே பதிலாக இருக்கும். மின் இணைப்பு குறித்து அவிநாசியில் நடைபெற்ற மின் நுகர்வோர் குறைகேட்பு கூட்டத்தில் நுகர்வோர் நல முன்னேற்ற சங்க தலைவர் மீண்டும் புகார் தெரிவித்ததை அடுத்து முறைகேடாக வழங்கப்பட்ட மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முறைகேடாக மின் இணைப்பு வழங்கிய அதிகாரி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? முறைகேடாக மின் இணைப்பு வழங்க எங்கிருந்து யார் அழுத்தம் கொடுத்தார்கள்? கடந்த 4 வருடங்களாக பயன்படுத்தப்பட்ட மின் இணைப்புக்கு முறையான மின் கட்டணம் செலுத்தப்பட்டுள்ளதா? திமுக அலுவலகத்தால் அரசுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டுள்ளது என்பது குறித்த எந்த கேள்விகளுக்கும் விடையில்லை. மாதா மாதம் மின் கட்டணம் கணக்கிடப்படும் என பொய் வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்துவிட்டு ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்தி மக்களை சித்திரவதை செய்து வருகிறார் ஸ்டாலின். இதில் ஏற்கனவே திமுக அரசின் டெண்டரில் வெளிப்படைத்தன்மையின்மை மற்றும் தொலைநோக்கு பார்வையின்மையால் 1 லட்சம் கோடி கடனில் சிக்கித் தவிக்கும் மின் வாரியத்தை திமுகவினர் இழுத்து மூடாமல் ஓய மாட்டார்கள் போல. ஆட்சிக்கு வந்ததும் ஏதோ தமிழ்நாடே தங்கள் சொத்து என்பது போல செயல்படும் இந்த காட்டாட்சி அரசு எதற்காக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்கு இதுவும் ஒரு சிறு உதாரணம்.